பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, இந்த வரப்போத இந்த மூணாம் தேதி வந்து ரெண்டாம் தேதி ஆரம்பித்து மூணாம் தேதி முடியுது அமாவாசை. அந்த அமாவாசை நான் வர்ற மாதம் பூரா அமாவாசைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். அதில் பௌர்ணமி வந்து குலதெய்வத்துக்குரியது, அதாவது பெண் தெய்வமாக இருக்கட்டும் குலதெய்வத்துக்கு இது பண்ணலாம். ஆனால் ஆன்மாக்களுடைய சொல்லுவாங்கல்ல, தெய்வம் வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கலன்னா அது செல்லாதுன்னு. அதே மாதிரி ஆன்மாக்களுடைய தவமோ ஆன்மாக்களுடைய வரமோ இல்லைன்னா தெய்வ வரம் இருந்தாலும் பயன் இல்லாமல் போயிடும். அப்போ தெய்வ வரம் நமக்கு ஃபுல்லாக கிடைக்குன்னா ஆன்மா வரம் முக்கியம். அப்போ எதுக்கு இந்த அம்மா எல்லாரும் வந்து வருஷத்தில் ஒரு நாள் அப்படி தான் கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு விசேஷங்களில் வந்து ஆறு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தான் சொ கொண்டாடுவாங்க. ஆனால் அமாவாசை அப்படிங்கிறது வந்து மாதந்தோறும் வருது. அதே மாதிரி குலதெய்வத்துக்கு கொண்டாடுற பௌர்ணமியும் மாதந்தோறும் வருது. அதாவது தெய்வத்துடைய அனுகிரகமும் மாத ஆன்மாக்களுடைய அனுகிரகமும் முக்கியமாக தேவை ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கு, வாழ்வுறதற்கும் அழியிறதுக்கும். அந்த அழியிறது கூட வந்து நல்ல மாதிரி போகணும் தான் ஒவ்வொருத்தவங்களும் வேண்டிக்கிறவாங்க. ரொம்ப கொடூரமான மரணம் ஏற்படணும்னு வேண்டிக்க மாட்டாங்க. அதுவும் மரத்துலேருந்து பூவாகி காயாகி கனியாகி அது அந்த மாதிரி உதிரணும் தான் நினைப்பாங்க. வலிசு பிஞ்சா பூவாக உதிரணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் குடும்பங்கள்லையும் வந்து பிஞ்சு பூவும் கூட உதிர்ந்துருக்கு. அப்படிப்பட்ட பிஞ்சு பூ உதிர்ந்தவங்களுடைய ஆன்மாக்களும் சாந்தி அடையணும். அந்த ஆத்மாக்களுக்கு நம்ம வந்து என்ன மாதிரி செய்தால் இது பண்ணுங்க பாருங்கள். தயவு செய்து நான் வந்து ஒவ்வொரு அனுபவபூர்வமாக சொல்கிறது, ஒவ்வொரு விஷயமும் படித்து சொல்கிறதோ ஒருத்தவங்ககிட்ட கேட்டு சொல்கிறதோ கிடையாது. அனுபவபூர்வமாக தான் எழுபது பெர்சன்ட் தொண்ணூறு பெர்சன்ட் அனுபவபூர்வமாக தான் நான் சொல்கிறது. இங்கே நான் தவத்தை மேற்கொள்ளும் போது எனக்கு தச்சுருவமாகவே எனக்கு வந்து காட்டி கொடுத்துச்சு. எப்படின்னா, ஒவ்வொரு வீடுகள்லையும் உள்ள ஆன்மாக்களும் ரொம்ப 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 கஷ்டத்தில் உள்பட்டு இருக்குது. அந்த ஆன்மாக்களுக்கு வந்து நம்ம எப்படி ஒரு வேளை சாப்பிடலைனாலும் முடியாமல் போயிடுவோம். அப்போ அப்படிங்கும்போது அந்த ஆன்மாக்களுக்கு மாதந்தோறும் தயவு செய்து தர்ப்பையும் எள்ளும் வச்சுக்கிறோங்க. அப்படி தர்ப்பையும் எள்ளும் உங்களால் வச்சுக்க முடியலையா, ஒரு தர்ப்பையை எடுத்து நீங்கள் போட்டிருக்கிற செயின், நீங்கள் போட்டிருக்கிற மோதிரம், நீங்கள் போட்டிருக்கிற தலையில் போகிற பின்னு, இதில் எதுலையாவது இந்த மோதிரம் மாதிரி தயார் பண்ணி நீங்கள் அதை வந்து தன் உடம்பை உடம்போடு வச்சுக்குங்க. அந்த தர்ப்பையை நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடம்போடு வச்சுக்குங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். அதே மாதிரி எங்கள் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, நான் செய்யலாமாங்கிறதும் நீங்கள் நினைக்காதீங்க.
நான் சொல்லிட்டேன். அதாவது சீதாதேவி ராமருடைய அப்பாவுக்கு திதி கொடுக்கும்போது ஜனக் மகாராஜாவும் அவங்க அப்பாவும் உயிரோட இருந்தாங்க. இருக்கும்போது கூட சீதாதேவி திதி கொடுத்தாங்க. யாருக்கு யார் வேணாலும் திதி கொடுக்கலாம். ஆன்மாக்களை வழிபடுவது போது, ஆன்மாக்களுக்கு திதி கொடுக்கும் போதும், ஆன்மாக்களை நினைவூட்டும் போதும் இன்னார் இருந்தால்தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஐயர்களை கூப்பிட்டு வந்து எனக்கு இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நல்லா கேட்டுக்கிறங்க. தயவு செய்து இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தவங்களும் மனப்பாடம் பண்ணிக்கிறங்க. ஊர்ஜம் வகாந்தி அமிர்தம் ஹிருதம் பயா கீழாலம் பரிசுதம் ஸ்வதஸ்தை தர்ப்பயாதம் அஸ்மத் பித்ரு பித்ருக்கடாய வித்மயே ஜெகத்தார்ணி தீமகி தன்னோ பித்ரு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஊர்ஜம் வகாந்தி அமிர்தம் ஹிருதம் பயா இந்த மந்திரத்தை ஸ்பீடாக சொல்லாமல் நான் உங்களுக்காக நிறுத்தி சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் நிதானமாகவே நீங்கள் அதை எடுத்து தயவு செய்து அதை மனப்பாடம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை பதினாறு தடவை சொல்லி நீங்கள் தர்ப்பையும் எள்ளும் தண்ணியில் வச்சு இப்போ கட்டை விரலை கீழ் நோக்கி தண்ணியை மூணு டைம் கொடுத்து பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாக்களுக்கு சமர்ப்பணம் தர்ப்பையாமி தர்ப்பையாமி நீங்கள் இதை ஒரு வார்த்தையை சொல்லி தண்ணி விட்டீங்கனாலே போதும், அத்தனை ஆத்மாக்களும் சந்தோஷம் அடையும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னு கேளுங்க, ஒரு பெரிய வட்ட கிணறுல அந்த வட்ட கிணறுல எல்லா ஆன்மாக்களையும் போட்டு அடைக்கலாம் வச்சிருக்குமா, அடைச்சலாம் வைக்க மாட்டாங்க, போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஆன்மாக்களுடைய உருவம் எப்படி இருக்கும்னா எள்ளு மாதிரியே இருக்கும். எள்ளு தண்டியில அதோடைய உருவங்கள் வந்து சுருங்கி இருக்கும். அதுக்கு வந்து தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம் எல்லாத்தோடையும் கலந்த ஒரு கயரை வந்து போட்டு வைப்பாங்க. அந்த கயர்லேருந்து வெளியே போகிற மாதிரி போட்டு வைப்பாங்க. இந்த எள்ளாகப்பட்டத இந்த ஆன்மாக்கள் அந்த கயரை தொடும்போது சாக்கடிக்கும். அந்த சாக்கடிக்கும் போது அவங்க அதை பிடிச்சி அவங்க கரையேற முடியாது. அப்படி அந்த கரையேறி வரணும்னா நம்ம கொடுக்குற திதி அவங்கள போய் சேரணும். அப்படி திதி சேர்ந்து சேர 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 ஒவ்வொரு வட்டமும் அவங்க அந்த கயிறை தொடுவாங்க. ஒவ்வொரு வட்டமும் சாக்கடிக்கும். நம்ம ஒவ்வொரு வட்டமும் திதி கொடுக்க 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 அந்த ஆன்மாக்களுக்கு அந்த சாக்கடிக்கும் தன்மையில இருந்து அவங்களுக்கு விளக்கப்பட்டு அவங்க அந்த கயிறை பிடிச்சி வெளியே வந்து ஒரு நல்ல இடத்துல ஜனமாவாங்க, இல்லை தெய்வமாவாங்க. அவங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை வந்து இது பண்ணுவாங்க. அதே சமயத்தில் இன்னொருத்தவங்களுக்கு சக்தி இருக்கும். அந்த சக்தியை பயன்படுத்தி இவங்க அது மேலே ஒட்டிக்கிட்டு மேலேயே வருவாங்களே, இவங்க தான் வந்து இந்த ரொம்ப கஷ்டத்தில் பிறக்கிறவங்களாகவும் ரொம்ப. அப்போ நம்ம கொடுக்குற திதியே அவங்களுடைய மறுஜென்மத்தை அசிங்கப்படுத்துகிறதோ கொடூரமாக்குறதோ நான் அவங்களுடைய நல்ல வழி காட்டுறதோ அதுக்கு இந்த ஊனமாக பிறக்கிறதோ எல்லாமே நம்ம வந்து நம்ம தான் அவங்களுடைய இதையே நம்ம மாற்றி அமைக்கிறோம். ஒரு வேளை அவங்க நல்ல மாதிரி வெளியே வந்தால் வர்றதுக்கு நம்மளுடைய திதி காலங்கள் அவங்களுக்கு பயணம் ஆச்சுன்னா, அவங்க கடவுள்கிட்ட நேரடியாக கடவுளுடைய போகும்போது உங்களுக்கு பொண்ணும் பொருளும் உங்களுடைய வாழ்க்கையை வெற்றியே நிறைய தருவாங்க. உதாரணத்துக்கு நான் எனக்கு என்னுடைய அப்பாவுக்கு நான் செய்தனால எங்கள் அப்பா எனக்கு செய்த நன்மை, எங்கள் அப்பா எனக்கு வந்து வெளியே வந்து இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. இது எனக்கு நான் ஒரு உதாரணம். இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேங்கிறத நீங்கள் போய் பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு முன்ன எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பாவை தொட்டு அவருக்கு திதி கொடுக்கறதுனால எங்கள் அப்பாவுக்கு அந்த தன்மையை கொடுத்ததுனால அவர் எனக்கு இதெல்லாம் செஞ்சாருங்கிற சந்தோஷம் எனக்கு வேண்டாம். ஆனால் எங்கள் அப்பாவை நான் சந்தோஷமாக வெளியே கொண்டு வந்தேங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. அது அவர் செஞ்சதுக்கு இது எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நாளைக்கு நான் வந்து இறக்கத்தான் போகிறேன், எனக்கு யார் செய்வாங்கங்கிறது என்னுடைய பதிவீடு இது. அதனால தயவு செய்து எல்லாரும் அவங்கவுங்க ஆன்மாக்கள் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சியன்னா பூஜை பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க. ஆனால் வந்து வருஷத்தில் ஒரு ஓமமாவது பண்ணணும், அதுவும் நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதே மாதிரி இந்த இதை வந்து மாதந்தோறும் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி மாதந்தோறும் இந்த பௌர்ணமி அம்மா பௌர்ணமியில் குலதெய்வத்துக்கு நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலைனாலும் நீங்கள் பித்திருலோவுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இது வந்து எனக்கு குடு கடவுள் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புத இது. எனக்கு கண்ணு முன்னாடி அப்படியே நான் தவத்தில் இருக்கும்போது காமிச்சு கொடுத்தது. அதனால் நீங்கள் தயவு செய்து சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம இந்த தர்ப்பையோடு நீங்கள் இது பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லை, சந்திரகிரகங்கள் பிடிக்கும்போது இந்த தர்ப்பை தான் உங்களை காப்பாற்றும். இடி தாங்கும் போதும் இடியை வந்து தாக்கக்கூடிய தன்மையும் இந்த தர்ப்பை தான் காப்பாற்றும். பெரிய பெரிய கோபுர கலசங்களில் யாக பூஜை பண்ணும்போதும் பிரதிஷ்டம் பண்ணும்போதும் இந்த தர்ப்பையை தான் முன்னதானமாக வைக்கிறாங்க. ஆக இந்த தர்ப்பை நமக்கு வாழ்க்கையில வெற்றியவும் தரும். தர்ப்பை தானே அப்படிங்கிறதுனால நீங்க ரொம்ப அலட்சியமா எடுத்துக்காதீங்க. இந்திரனையே போய் அடக்கி ஆளக்கூடிய தன்மை இந்த தர்ப்பைக்கு உண்டு. அதே மாதிரி இந்த நீங்க விஞ்ஞான இதை விஞ்ஞானியாவே எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த தர்ப்பையுடைய தன்மை இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அற்புதம் இருக்கு. வீடுகளில் வீடு பெரிய பெரிய கோபுர கலசங்கள் வீடுகள் கட்டினாலும் இந்த தர்ப்பையை முன்னதானமாக வைக்கிறாங்க. ஆனால் இந்த நிமிஷத்துல இருந்து நீங்கள் இதை இதை வந்து தர்ப்பையை நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க. இன்னும் இந்த ஆன்மாக்களை பற்றி நல்லா தெளிவாக தெரியிறவங்க கேளுங்க, நான் அதுக்கு நான் பதில் அளிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். இதை கொஞ்சம் அசால்ட்டாக நினைக்காதீங்க. இந்த எந்த ஒரு லாப நோக்கத்திலையும் எந்த ஒரு இதுக்கும் நான் செய்யலை. ஆன்மாக்களுடைய சந்தோஷத்துக்காகவும் ஆன்மாக்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் ஆன்மாக்கள் பிறவிக்காகவும் ஆன்மாக்களுக்கு நம்ம வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக தான். இப்போ நான் சொன்னது மாதிரி எள்ளு கணக்கில் எத்தனை கோடி ம கணக்கில் கிணத்துக்குள்ளே கிடக்கும், அத்தனை ஆன்மாக்களும் என்ன ஆகணுங்கிறத ஒரு நிமிஷம் நீங்கள் நினச்சி பாருங்க. தயவு செய்து உங்கள் எல்லாரையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த மாதிரி ஆன்மாக்களை துடி துடிக்க நீங்களே ஒரு காரணமாக ஆகாதீங்க. வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.
கஷ்டத்தை நீங்களே தான் உருவாக்கிறீங்க. ஆன்மாக்களை எவ்வளோ துடிதுடிக்க உருவாக்குறோமோ, எவ்வளோ கஷ்டத்தை உருவா கொடுக்குறோமோ, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரேத சாபம், பிராமன் சாபம், சர்ப்ப சாபம் கூடிய சாப நிலைகள் வந்து அவங்களுடைய ஜாதக ரீதியாகவே வந்து நிறையா வந்து சா தோஷ நிவர்த்தி உள்ள நிவர்த்தி ஆகாத ஜாதகமாக தோஷமுள்ள ஜாதகத்துடைய பிறப்பை எடுப்பாங்க. அதனால் இந்த தர்ப்பையை வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். எள்ளு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா அந்த தர்ப்பை, அதை வச்சுட்டே நீங்கள் வந்து எள்ளு இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்துட்டு அதையே அலசி நீங்கள் உங்கள் உடம்போட நீங்கள் போட்டுக்கரலாம். இது இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் பயன்படுத்துங்க. மேன்மை ஆக ஆக நீங்கள் யாக வளர்க்கவோ தர்மம் செய்யவோ நீங்கள் செயல்படுத்தலாம்.